கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களின் குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பகுதிகளான முப்பத்தி ஏழாவது வார்டு தண்ணீர் பந்தல், ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு புளியகுளம் தாமு நகர், எழுபத்தி எட்டாவது வார்டு செல்வபுரம் சந்திரசேகரபுரம் போன்ற பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, மளிகை சாமான்கள், காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வார்டு பொறுப்பாளர்கள் ஏ எஸ் நடராஜ், செல்வராஜ், புருஷோத்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.